எங்கள் வீட்டு பின்னாடி ஒரு ரோஜா செடி இருக்குது பார்த்துக்கோங்க. ரெண்டு செடி இருக்குது. ஒன்று லைட் ரோஸு, பட்டன் ரோஸு, இன்னொன்று வந்து இந்த நாட்டு ரோஸு, பன்னீர் ரோஸு. சூப்பராக பூக்கும். இதில் பூ இல்லாமல் இருந்த நாளே கிடையாது. அந்த அளவுக்கு அது டெய்லி பூ இருந்துக்கிட்டே இருக்கும் பார்த்துக்கோங்க. எப்போவுமே ஒரு 5, 6, 7, 8 இந்த மாதிரி பூக்கும். ஒன்றுமே இல்லாட்டினா கூட ஒரு ரெண்டு பூவாவது தந்துடும் பார்த்துக்கோங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு ரோஜா செடினா இது. அப்படி ஒரு ரோஜா செடி நல்லா பூக்கும் பார்த்துக்கோங்க. எனக்கு இந்த கலரை பார்த்தோன்னே, இது பக்கத்தில் போனோடனே எனக்கு அவ்வளோ ஒரு என்ன சொல்ல, மனசுக்கு ரொம்ப இதமாக இருந்த மாதிரி இருக்கும். ரொம்ப பிடிக்கும் இந்த இடமே. வெறும் சின்ன முடுக்கு தான், ஆனால் அந்த முடுக்கில் அப்படியே அடைச்சிட்டு நான் உனக்கு இவ்வளோ பூ தருவேன் அப்படின்ட்டு டெய்லி பூ கொடுத்துக்கிட்டே இருக்கு பார்த்துக்கோங்க. இவ்வளோ பூ எப்படி பூக்கு அப்படிங்கிறத நான் வந்து பெரிய வீடியோவில் போட்டுருவேன். இன்னைக்கு சாயங்காலம் வந்துடும், கட்டாயம் பாருங்கள். மண்ணும் நம்ம கடற்கரை பக்கத்தில் தான் இருக்கோம். கடற்கரை மண்ணு தான் பார்த்துக்கோங்க. ஆனால் எல்லாமே சூப்பராக வரும். இந்த வீட்டில் வைக்கிற சின்ன சின்ன செடிகள் முதற்கொண்டு எல்லாமே நல்லா வரும் பார்த்துக்கோங்க. ஆனால் என்ன, வைக்கிறதுக்கு இடம் தான் இல்லை. ஃபுல்லாக வீடை கட்டியாச்சு. இருக்கிற இடத்துல கொஞ்சமாக இந்த மாதிரி வச்சுருக்கேன். எல்லாமே அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. அவ்வளோ பலன் பார்த்துக்கோங்க. மற்ற வெரைட்டியை விட நம்ம நாட்டு ரோஜா யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்ப்பா.